இப்போ நம்ம பிறந்ததே, நான் அடிக்கடி சொல்லுவேன், நம்ம பிறந்ததே ஒரு கர்மாவுடைய அடிப்படையில தான் நம்ம பிறந்திருப்போம். அதனாலதான் ஒரு ராசியில நம்ம ஒரு நட்சத்திரம் நிற்கும் போது அந்த நட்சத்திரத்துல தான் நம்ம பிறந்திருப்போம். ஏன் இப்ப புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஏன் பூச நட்சத்திரத்துல பிறக்கக்கூடாதா? ஏன் ஆயில்யத்துல பிறக்கக்கூடாதா? அப்ப அவங்களுடைய முற்பிறவியில அவங்க எந்த நட்சத்திர இறுதியில் திசை நடந்து கொண்டிருந்ததோ அந்த நட்சத்திரத்தினுடைய முடிவு இந்த நட்சத்திரம் ஆரம்பம். அப்ப இந்த ஆத்மா புனர்பூச 4ஆம் பாதத்துல பிறந்திருந்தா முற்பிறவியில புனர்பூச 3ஆம் பாதம் வரைக்கும் அந்த திசை நடந்திருக்கும். குரு திசையில தான் அவங்களுடைய இறப்பு அப்படிங்கிறது இருந்திருக்கும். அதனாலதான் அந்த குரு திசையிலேயே மறுபடியும் பிறப்பு அப்படிங்கிறது இந்த ஆத்மாவுக்கு உண்டு அப்படிங்கிறத நம்ம ஜோதிட சாஸ்திரம் அப்படின்னு சொல்லுது. நான் சொல்லலைங்க, ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. சரிங்களா? அப்ப ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு கிரகங்கள் நல்ல பலன் கொடுக்கும். ஒரு உதாரணத்துக்கு சொல்லுவாங்க, எனக்கு சுக்கிர திசைங்க, எனக்கு எல்லாரும் சூப்பரா இருக்குனாங்க, ஆனா எனக்கு அந்த திசை ஒண்ணுமே செய்யல. ஆரம்பத்துல சொல்லையில தெரியாது. ஒரு 10 வருஷம் கழிச்சு சுக்கிர திசை 20 வருஷங்களா, ஒரு 10 வருஷம் கழிச்சு சொல்லுவாங்க, என்னங்க சுக்கிர திசைனாங்க, ஒரு 10 வருஷம் ஆயிப்போச்சு, சுக்கிர திசைக்கு உண்டான ஒரு அந்த அமைப்பே இல்லை என் ஜாதகத்துல, ஆனா பார்த்தா சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்ப ஏன் அந்த சுக்கிரன் நம்மளுடைய ஜாதகத்துக்கு, நம்மளுடைய ராசிக்கு, நம்மளுடைய லக்கணத்துக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுத்துருக்கு அப்படிங்கிறதுனாலதான் அந்த கிரகம் நமக்கு சப்போர்ட் பண்ணல. புரியுதுங்களா? அப்ப எந்த வீட்டுல நின்னு திசை நடத்தினா என்ன பலன் கொடுக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரியான விஷயங்களுக்கு தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அப்போ 12 ராசிக்கும் நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஏன்னா லக்னம் அப்படிங்கிறது நாம எதை அனுபவிக்க பிறந்தோம் அப்படிங்கிறது சொல்றது, அதை எப்படி அனுபவிப்போம் அப்படின்னு சொல்றது வந்து சந்திரன். ஏன்னா திசாபுத்தி வழியா தான் சந்திரன் மனம் அப்படின்னு சொல்லக்கூடிய எண்ணங்கள் வழியாகத்தான் நம்ம மனிதர்களாகிய நாம இயங்கிட்டே இருக்கோம். ஆமாவா இல்லையா? ஏன்னா நம்ம பிறந்துட்டோம். நேத்து நான் ஒரு விஷயத்தை நினைச்சேன்னா அந்த விஷயத்தை இன்னைக்கு நினைப்பேனா நினைக்க மாட்டேன். அப்ப ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய மனமானது மாறிக்கொண்டே இருக்கிறது. அப்ப சந்திரன் தான் அதற்கு காரகன். இப்ப சந்திரன் தான் திசை நடத்தக்கூடிய ஒரு கிரகமாகவும் நமக்கு செயல்படுது. சந்திரன் வழியாகத்தான் நாம் அனுபவிக்கக்கூடிய நன்மையோ தீமையோ நம்மளுக்கு கண்டிப்பா கிடைக்கும். சரிங்களா? அப்பதான், அதனாலதான் நான் சந்திரனை மெயினா பேஸ் பண்ணுவேன். எல்லாரும் சொல்லுவாங்க லக்னங்கிறது 100% நம்ம ராசிங்கிறது பொதுவானது இருந்தாலும் அந்த ராசி வழியா தான், சந்திரன் வழியா தான் நம்மளோட திசையானது வேலை செய்யும் இல்லைங்களா? 12வது ராசி மோட்ச வீடு. இப்போதான் இங்கதான் சனி பகவான் வந்திருக்காரு இல்லையா? இங்க என்ன நட்சத்திரம் இருக்கு? பூரட்டாதி, உத்தரட்டாதி, அடுத்தது ரேவதி. இந்த 3 நட்சத்திரங்கள் இருக்கு. இந்த 3 நட்சத்திரத்துல பாத்தீங்க அப்படின்னா பூரட்டாதியில பிறந்தா குரு திசை, உத்திரட்டாதியில பிறந்தா சனி திசை, ரேவதியில பிறந்தா புதன் திசை. இப்ப இங்கேயும் பாத்தீங்க அப்படின்னா எந்த கிரகமும் பகையா வராது. ஏன்னா குரு வீடு இல்லையா? ராகு குரு. ஓகே, இப்போ குரு வீட்டுல நம்ம என்ன சொல்லியிருக்கோம்? எந்த கிரகமும் பகையும் ஆகாது, நீசமும் ஆகாது. அது மீனத்துக்கு விதிவிலக்கு. இப்போ புதன் அந்த இடத்துல என்ன பார்க்குறாரு? நீசமா இருக்காரு இல்லையா? ஆனா யாருக்கெல்லாம் ஜாதகத்துல மீனத்துல புதன் இருக்கோ அவங்க தான் நல்லா படிச்சிருப்பாங்க. அவங்க தான் அந்த அறிவை அவங்க அந்த அப்சர்வ் பண்ணி அப்படியே ஜெயிச்சு வந்திருப்பாங்க. கன்னியில புதன் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, மிதுனத்துல புதன் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, படிப்பறிவு கம்மியா இருக்கும், அனுபவ அறிவு அதிகமா இருக்கும். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா தன் வீட்டை தானே பார்க்கறாரு இல்லையா? அதனாலதான் மீனத்துக்கு புதன் நீசமா இருந்தாலும் அந்த வீட்டுல புதன் இருந்தா தன் வீடை தானே பார்க்கறதுனால அடுத்தவங்க இருக்கிற அறிவை இவங்க ஷேர் பண்ணிக்குவாங்க. இப்ப நான் இந்த பையன் பார்த்தீங்கன்னா நல்ல புதன் மீனத்துல இருந்தா யாரோ ஒரு ஃப்ரெண்ட் நல்லா படிக்கிற ஃப்ரெண்டே இவன் பிடிச்சி வச்சிருப்பான். அவன் என்ன படிக்கிறானோ அதை இவன் இப்படியே கேட்டுட்டே போய் அடுத்த நாள் இவன் எக்ஸாம் எழுதி அவனை விட 2 மார்க் இவன் வாங்கிட்டு வந்துடுவான் சேர்த்து. அவன் சொல்லுவான், நான் நல்லா படிச்சேன்டா, நீ என் கூட இருந்து எப்படிடா 2 மார்க் சேர்த்து வாங்கினேன்னு. ஏன்னா இவங்களுக்கு என்ன அறிவுங்க, அந்த அப்படியே கற்றதிலை கேட்டு அப்படியே எழுதக்கூடிய அந்த அறிவு அப்படியே. இவங்க அப்படியே இல்லை, எனக்கு தான் எல்லாம் தெரியுமே, நான் தான் எல்லாம் படிச்சிட்டேன் அப்படின்னு போய் போட்டு எல்லாத்துலையும் கோட்டை விட்டு வந்துடுறேன். இவங்க அனுபவத்தின் அறிவு அவங்க அந்த அதனாலதான் நம்ம புதன் நீசமா இருக்குதுன்னு பார்த்தோன்னே என்ன சொல்லிடக்கூடாதுங்க, படிப்பு வராது, பையன் படிக்க மாட்டான் அப்படின்லாம் சொல்லிடக்கூடாது. ஏன்னா நிறைய ஜாதகங்களை ஆய்வு பண்ணதுல யாருக்கெல்லாம் புதன் மீனத்துல இருக்கோ அவங்கெல்லாம் நல்லா படிச்சிருக்காங்க. சரியா? சரி, அப்ப குரு இங்க என்னவா இருக்காரு? ஆட்சியா இருக்காரு. இப்போ சனி பகவான் எப்படி இருக்காரு? சமமா இருக்காரு.
புதன் எப்படி இருக்காரு? நீசமா இருக்காரு. இருந்தாலும் இந்த இடத்துல நீசம் இல்லை. ராகுகேது எப்படி இருக்காங்க? நட்பா இருக்காங்க. இந்த தண்ணி வீட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னா ராகுகேது நட்பாத்தான் இருக்கும். ஏன்னா பாம்புக்கு தண்ணினா பிரச்சனை இல்லை, நெருப்பா இருந்தா தான் பகை. இது எல்லாமே ஒரு வகையில ஒரு இதுதான். சுக்கிரன் உச்சம். அடுத்தது சூரியன். சூரியன் நட்பு. சந்திரன் சமம். செவ்வாய் நட்பு. ராகு நட்பு. இந்த மீன ராசிக்கு பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஏழாம் இடம் தான். அதாவது புதன் என்பது கல்வி, கல்வி, அறிவு, ஞானம், திறமை, புத்திசாலித்தனம் எல்லாமே கொடுத்துரும். ஆனா இந்த மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வாழ்க்கையை மட்டும் ஏத்துக்க முடியாது. 4 ஏழாம் அதிபதி புதன் பாதகாதிபதி, குருவுக்கு புதன் பாதகாதிபதி. இந்த புதன் அங்கேயே நீசமாயிட்டாருன்னா வரக்கூடிய வாழ்க்கை துணை இவங்க என்ன சொன்னாலும் கேட்பாங்க. புதன் அங்க இருந்தா அம்மா இவங்க என்ன சொன்னாலும் கேட்பாங்க. இவங்க சொல்றதான் அவங்க கேட்பாங்க, அவங்க சொல்றதை இவங்க கேட்க மாட்டாங்க. இதே புதன் வேற இடத்துல பகையான வீட்டுல இருந்துட்டா வாழ்க்கை போராட்டமா இருக்கும். ஏன்னா ஏழாம் இடம் பாதகம். அப்ப அடுத்தவங்க இவங்களை யூஸ் பண்ணிக்குவாங்க. உங்களுடைய அறிவை திறமையை அடுத்தவங்க யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா குருனா என்னங்க, எல்லாருக்குமே நல்லது செய்யக்கூடிய கிரகம் குரு. இப்போ குரு திசை குரு புத்தி அவங்களுக்கு ஓகே. ஆனா புதன் திசை புதன் புத்தி வரும்போது ரொம்ப கவனமா இருக்கணும். கேது நட்பு, சுக்கிரன் உச்சம். இங்க பாருங்க, இங்க எட்டாம் அதிபதி உச்சம், ஆயுள் தீர்க்கம். ஆனா மனசு ஒரு பயத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். சுக்கிரன் அங்க மீனத்துல இருந்தது அப்படின்னா பெண்களால ஒரு மனநிலை பாதிக்கப்படும், பெண்களால் மனசு பாதிக்கப்படும். ஏன்னா சுக்கிரன்னா 8 அவமானம், ஒரு பெண்ணால் அவமானம் ஏற்படும். அதனால இந்த எப்பவுமே இந்த மீனராசி மீன லக்னக்காரங்க பெண்கள் விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். அது சகோதரியா இருந்தாலும் சரி, அத்தைங்களா இருந்தாலும் சரி, கூட படிக்கிற பிள்ளைங்களா இருந்தாலும் சரி, மனைவி நாளைக்கு வந்தாலுமே கொஞ்சம் அவங்க கிட்ட நம்ம கவனமா அவங்கள நல்லபடியா பார்த்துக்கணும். இல்லைன்னா அங்க பஞ்சாயத்து உண்டு. எட்டாம் அதிபதி லக்னத்திலேயோ ராசியிலையோ இருந்தா அப்ப அந்த திசை உச்சமாக தான் இருக்கும். ஆனா அங்க பஞ்சாயத்தையும் கொடுக்கும். எட்டாம் இடம் அந்த திசையில சுக்கிர திசையில புதன் புத்தி, அவங்களுக்கு அங்க புதன் நீசம். அப்ப தான் சந்தித்த நபர்கள் மூலமாக ஒரு பாதிப்பை கொடுக்கும். அதுவும் சுக்கிரன்னா பெண்ணு, ஆணுடைய ஜாதகமா இருந்தா பெண்கள், பெண்ணுடைய ஜாதகமா இருந்தாலும் பெண்களால். ரெண்டு பேரும் ரொம்ப ஃப்ரெண்டா இருப்பாங்க.
அவங்க இவங்களை எதில் ஒன்றில் சிக்க வச்சுட்டு போயிடுவாங்க. அதுக்கு இவங்க கடன் கட்டிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரியான சூழ்நிலைகளை கொடுக்கும். அப்போ அவங்களால ஒரு பாதிப்பை கொடுக்கும். அப்போ சுக்கிர திசை புதன் புத்தி, ஏன்னா எட்டாம் அதிபதி உச்சமாகும் போது பிரச்சனைகளையும் அவமானங்களையும் தேடி கொடுக்கும். அப்போ அந்த புத்தி வரும்போதெல்லாம் நம்ம என்ன பண்ணணும், ரொம்ப கவனமாக இருக்கணும். இப்போ மூணாம் இடம் மனசு, மூணாம் இடம் பிரயாணம். இப்போ என்ன பண்ணணும்னா பிரயாணம் பண்ணிகிட்டே இருக்கணும், ஒரு இடத்துல நிற்கக்கூடாது. ஏன்னா இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நாலாம் இடம் பாதகம், ஒரு இடத்துல நின்று வேலை செய்யக்கூடாது, தொழில் பார்க்க முடியாது. அப்போ அந்த திசை வரும்போது என்ன பண்ணணும்னா அவங்க அந்த பயணப்பட்டுக்கிட்டே இருக்கணும். அப்படி இருந்துட்டாங்க அப்படின்னா அந்த பாதிப்பை குறைச்சிரும். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிரகம் அந்த வீட்டில் இருந்தால் அந்த பாதிப்பை கொடுக்கும். அது லக்னம் ராசி மாறி இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரியும் அதுகளுடைய தன்மைகளை வேலை செய்ய வைக்கும். அப்போ என்னன்னா நம்ம முழுமையா இப்போ ஒரு திசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சுக்கிர திசை நடக்குது. சுக்கிரன் இந்த லக்கணத்திற்கு அவர் யாரு, இந்த லக்கணத்துக்கு அவர் பாதகமா சாதகமா, அவர் நிற்கக்கூடிய இடத்துல நின்று திசை நடத்தும் போது அது நம்மளுக்கு சரியா கொடுப்பாரா, இதெல்லாம் பார்த்துதான் சுக்கிர திசை நல்லா இருக்குன்னு சொல்லணும். பொதுவாக சுக்கிர திசை எடுத்தோடனே உங்களுக்கு சூப்பரா இருக்குங்க, அருமையா இருக்கும், அற்புதமா இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லவே கூடாது. இப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம டீப்பாக பார்த்து பார்த்து பார்த்தா பலன்களை நம்ம சொல்லணும். சரிங்களா? சரி, இப்போ மீன ராசி லக்னத்துக்கு முடிச்சாச்சு. இப்போ சனி அங்கே வந்திருக்கார். சனி சமம், குரு வீட்டில் சனி எப்பவுமே சமம். கோச்சாரத்துலேயும் நம்ம பேசிட்டோம். எல்லாரும் மீனத்துக்கு ஜென்ம ராசி ஜென்மத்துக்கு வந்திருக்கார், பயப்படுறாங்க, ஐயோ என்ன ஆகுமோ. ஒன்றும் ஆகாது. 12ஆம் இடம் சுப விரயமாக கொடுக்கும். 12ஆம் இடம் சொத்து, அசையாத சொத்தை ஒன்று வாங்குறதுக்கான ஏற்பாடுகளை பண்ணினீங்கன்னா எந்த பிரச்சனையும் நடக்காது. சந்திரனோட சனி சேரும்போது யாருக்கு பாதிப்பு கொடுக்கும் அப்படின்னா, இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு தான் உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படும். எப்ப? உத்திரட்டாதியில சனி பகவான் போகும்போது. அடுத்து ரேவதி, ரேவதியில பிறந்திருக்காங்க, புதன் அங்க நீசம். அப்ப இந்த ரேவதி நட்சத்திரத்துல சனி பகவான் போகும்போது வாழ்க்கை துணை மூலமாகவும் தாயார் மூலமாகவும் ஒரு வருத்தத்தை சந்திக்கணும். அப்படிதான் கோச்சாரத்தில் நம்ம பலன் எடுத்துக்கணும். மொத்தமா போச்சு, எங்களுக்கு மீனத்துக்கு வந்துருச்சு, அவ்வளவுதான், நாங்க முடிஞ்சோம் அப்படின்னு சொல்லக்கூடாது. அப்ப அந்த ஒவ்வொரு கிரகமும் அந்த வீட்டுல நின்று திசையோ புத்தியோ நடத்தும் போது அந்த பாதிப்புகள் கோச்சாரத்துல அந்த கிரகம் வரும்போது, இப்ப சுக்கிரன் இங்க உச்சமா இருக்காரு. இப்ப கோச்சாரத்துல சுக்கிரன் எங்க இருக்காரு? மீனத்துல இருக்காரு. இப்ப மீன ராசி மீன லக்னத்துல பிறந்தவங்க ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா 8ஆம் இடம் தேவையில்லாத கெட்ட பேர் வரும், தேவையில்லாத மனசு ஒரு பிரச்சனையை சந்திக்கும், ஒரு அடிதடி சண்டை, இந்த மாதிரி நமக்கு சம்மந்தமே இருக்காது அந்த இடத்துல போய் நின்றுட்டு வருவோம்.
அதே சமயம் சுக்கிரன் உச்சம், திடீர் அதிர்ஷ்டம், ஏதாவது நம்ம ஒன்று மூணாம் இடம்ன்றது ஒரு விரயம், ஒரு இடம் வீடு இந்த மாதிரி ஏதான ஒரு விஷயங்களை விரயம் பண்றதுக்கு கரெக்டான நேரம். அந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு கிரகத்தையும் அந்தந்த பாவத்துல வச்சு பார்க்கும்போது இப்ப கோச்சாரத்துல ஒரு கிரகம், இப்ப செவ்வாய் நீசமா இருக்கு கடகத்துல. அப்ப ஒவ்வொரு ராசிக்காரங்களும் அந்தந்த கிரகத்தை வந்து நம்ம பார்த்து அதுக்கு தசா புத்தி வச்சுதான் பார்க்கணும். சும்மா பொதுவா எனக்கு ஏழரை சனி வந்துருச்சு, அஷ்டம சனி வந்துருச்சு, விரைய சனி வந்துருச்சு, குடும்ப சனி வந்துருச்சுன்னு சனி பகவானை போட்டு பாடா நம்ம படுத்தக்கூடாது. நம்மளுக்கு என்ன திசை என்ன புத்தி நடக்குது, அந்த திசைக்கும் புத்திக்கும் கோச்சார கிரகம் சாதகமா இருக்கா, பாதகமா இருக்கா, பகையா இருக்கா, நட்பா இருக்கா, இதை பார்த்துட்டோம் அப்படின்னா நம்ம இந்த ஒரு 6 மாசம் நல்லா கம்முன்னு இருந்துக்கலாம் அமைதியா. எதுலையும் போய் இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம், எதையும் புதுசா செய்ய வேண்டாம், எதையும் தொட்டு நஷ்டம் அடைய வேண்டாம். சொன்னா கேட்பாங்களா? அவங்க கர்மா நல்லா இருந்தா கேட்பாங்க, அவங்க கர்மா சரியில்லைன்னா கேட்க மாட்டாங்க. இதுதான், இவ்வளவுதான் விஷயமே. இதை நம்மளே நம்ம ஜாதகத்துல தெரிஞ்சுக்கலாம். அப்ப தெரிஞ்சுக்கிட்டா நம்ம என்ன பண்ணோம், அதுக்கு உண்டான சில வழிமுறைகளை நம்ம பார்த்து பண்ணி அதன் சாதகமா நம்ம போய்க்கணும். இப்ப எப்படின்னா, இப்போ பிரச்சனை வரப்போகுதுன்னா நம்ம அந்த இடத்துல தேடி போகக்கூடாது. கம்னு அமைதியா இருந்தா வராதா? அப்ப அமைதியா போய்க்கணும். இப்போ ஒரு இழப்பாக போத ஒரு தொழில் பண்ண அப்படின்னா தொழிலை பண்ணாம ஒரு 6 மாசம் கழிச்சு பண்ணலாமே. இந்த மாதிரியெல்லாம் நம்ம ஜாதகத்தை பார்க்கும்போது கண்டிப்பா அதுக்கு உண்டான பலன்கள் அதன் மூலமாக நமக்கு சில ரெமெடிகள் கண்டிப்பா கிடைக்கும். சரிங்களா? சரி, அடுத்து என்ன சந்தேகங்கள்? சரி, என்ன சந்தேகம் போட்டிருக்காங்க?
நிறைய இருக்கு. இப்போ ஒரு ஜாதகத்தை எப்படி அப்ளை பண்ணலாம்?
ஒரு ஜாதகத்தை வந்து நம்ம போட்டுருவோமா?
எல்லாரும் உங்களுடைய ஜாதகத்தை பதிவு பண்ணுங்க. Date of birth, time of birth, place of birth.
Phone எடுத்துட்டு அந்த கருப்பு பிளாக் சார்ஜ் போடலையா?
சரி.
இருக்கா? சரி, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க.
டேட் ஆஃப் பர்த் சொல்லுமா? ஜாதகம் சொல்லுங்க. நிறைய பேர் போட்டுட்டு இருக்கீங்க. இப்போ என்ன மேடம் தசாபு சொல்ல போறீங்களா இல்லை ஒரு ஜாதகம்?
இல்லை, ஒரு ஜாதகத்துக்கு எப்படி அந்த கிரகம் அவங்களுக்கு எப்படி இருக்கு, அப்படி இந்த தசா புத்தி அவங்களுக்கு என்ன பண்ணுது, என்ன மாதிரியான இதை கொடுக்குது அப்படிங்கிறத சொல்றோம்.
சரி, ஓகே, போட்டுங்க. 8
8
8 85 5
80 ஆரம்பமே அமர்க்கலமா இருக்கு. சரி, டைமு
8:30 AM.
Super. பிறந்த ஊரு ஆனா பெண்ணா?
4.
இது ஆணுடைய ஜாதகம். சரியா? ஓகே.